அச்சரப்பாக்கம் ஆட்சீஸ்வரர் திருக்கோவில் தேர் புதுப்பிக்கும் பணி துவக்கம். செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் ஆட்சீஸ்வரர் திருக்கோவில் இந்து அறநிலையத்துறை சார்பில் செயல்பட்டு வருகிறது. இந்த திருக்கோவிலில் இளங்கிளி அம்மன் திருத்தேரானது முழுமையாக பழுதடைந்து இருப்பதால் அதனை புதுப்பிக்க வேண்டும் என பல்வேறு தகப்பனார் கோரிக்கை வைத்தனர். அதன் அடிப்படையில் தமிழ்நாடு அரசு உதவியுடன் உபயதாரர்கள் பங்களிப்பில் ரூபாய் இருபது லட்சம் மதிப்பீட்டில் தேரை புதுப்பிக்கும் பணி இன்று தொடங்கப்பட்டது. இந்த தொடக்க விழா நிகழ்ச்சியில் விநாயகர் பூஜை, பல்வேறு யாக பூஜைகள் நடத்தப்பட்டு பணி தொடங்கப்பட்டது. இதில் கோவில் தலைமை குருக்கள் சங்கர், கோவில் செயல் அலுவலர் தமிழரசி, மாவட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் மேகலை உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி இடிவி சேனலை தவறாமல் பார்க்கவும்.